அனைவருக்கும் வணக்கம். Paripooranam முழுமையுடன் நிறைவு. இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான பொருள், சத்து மாவு. இது வந்து உடலையும் உயிரையும் உயிரோட்டமாக வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சத்து மாவு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த சத்து மாவை பருக உடல் ஆரோக்கியம் மேம்படும், எதிர்ப்பு சக்திகள் கூடும். எல்லா இடங்களிலும் கிடைக்கக்கூடிய சத்து மாவு போன்று நம்மிடம் இல்லை. நம்ம வந்து குறைந்தது ஒரு முப்பத்தி ஐந்து தானியங்கள், திணைகளை சேர்த்து, பருப்பு வகைகளை சேர்த்து இந்த சத்து மாவை நம்ம தயாரிக்கிறோம். இந்த சத்து மாவுல இருக்கின்ற வாசனையே பாருங்க, அப்படியே அற்புதமா இருக்கு. வாசனை எவ்வளவு அருமை அருமையா இருக்கு. பயன்படுத்தி பாருங்க. இதோடைய நன்மைகளை நான் இப்ப சொல்றேன். அதாவது சத்து மாவு அப்படின்னு சொன்னாலே முழு தானியங்கள், திணை தானியங்கள், பருப்பு வகைகள், பருப்பு போன்ற பல தானியங்களால் செய்யப்படுற ஒரு சத்தான மற்றும் ஆரோக்கியமான சுவையாக இருக்கக்கூடிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்திகளை வளர்ப்பதற்காக, உடம்புல இருக்கிற ஊட்டச்சத்துக்களை சமநிலைப்படுத்துவதற்காக, உடலையும் உயிரையும் பேணி காக்க இந்த சத்து மாவு தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. சரி, நம்ம கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்ப்போம். இதுல வந்து திணை, கேழ்வரகு, வேர்க்கடலை, சம்பா கோதுமை, வெள்ளை சோளம், கம்பு, சிகப்பரிசி, சோயா, வரகரிசி, பாசிப்பயறு, நாட்டுக்கம்பு, கருப்பு அரிசி, கருப்பு கவுனி அரிசி, மக்காச்சோளம், பாப்கார்ன் சோளம், வெள்ளை கொண்டக்கடலை, சிகப்பு கொண்டக்கடலை, பச்சை கொண்டக்கடலை, சிறிய கொண்டக்கடலை, கருப்பு உளுந்து, மோட்டு பருப்பு, பிஸ்தா, முந்திரி, பாதாம், ஜவ்வரிசி, பாசி பருப்பு, ஏலக்காய், ஆளி விதை, குலாபி வறுகடலை, முழு பொட்டுக்கடலை, காட்டு யானம் அரிசி, குதிரைவாலி, சாம அரிசி, குண்டு உளுந்து, பஞ்சாப் கோதுமை போன்ற முப்பத்தி ஐந்து வகையான பொருள்களால் தயாரிக்கப்பட்டதுதான் நம்ம இந்த சத்து மாவு. வாசனையே சாப்பிட தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான சத்து மாவு நம்மிடம் கிடைக்கும். இவற்றை வாங்கி நம்முடைய உயிரை, உடலை வளர்த்து ஆரோக்கியமாக அனைவரும் பல்லாண்டு வாழ இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு.
Leave me, baby, don't wanna fall again. This just hurt me.